Welcome to Sri Lakshmi channel. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி, dosai இதுக்கெல்லாம் ஈஸியாக செய்கிற மாதிரியான ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். விசில் விட்டு ரெண்டு இல்லைன்னா மூணு விசில் விட்டுக்கோங்க. உரித்து எடுத்து வச்சுருக்கேன் வேக வச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மஞ்சள்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள்.
இப்போ நாம் குருமாவுக்கு தேவையான காய்கறிகள் முருங்கைக்காய், பட்டாணி, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். நல்லா பொரியட்டும்.
சோம்பு பொரியது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கணும். அதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். அதனோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அதை வதக்கிட்டுருக்கணும். அப்போ தான் அந்த கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளியும் நறுக்கி வச்சுருக்கு. அதை வந்து இந்த வதங்கின வெங்காயத்தோடு சேர்க்கணும். அதை நல்லா வதக்கணும். தக்காளி மசிகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன், அரை ஸ்பூனு போட்டு வதக்கி ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். தூள் போட்டுக்கிறேன் ஒரு ஸ்பூன். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறோம். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம்.
இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு, பட்டாணி, முருங்கைக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். ரெண்டு கப்பு தண்ணியும் ஊற்றிக்கிறோம். இந்த காய்கறியெல்லாம் இல்லாமலும் இந்த கிரேவியை செய்யலாம். செஞ்சால் இதே டேஸ்ட்டில் நல்லா இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். நீங்கள் இதை dosai, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, இட்லிக்குமே சைட் டிஷ்ஷாக இதை வச்சுக்கலாம். இப்போ தேங்காவை ஒரு சின்ன மூடி எடுத்து அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த கிரேவியில் சேர்த்துட்றோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை குக்கரை மூடிடணும். மூடி ஒரு விசில் விட்டால் போதும். அது நல்லா வெந்துடும் எல்லாமே. எல்லா காயும் ஏற்கனவே உருளைக்கிழங்கெல்லாம் வெந்தது தான்.
இப்போ எண்ணெய் பிரிஞ்சு எல்லாம் வெந்து இருக்குது பாருங்கள். காயெல்லாம், இந்த உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாம்.
Sree Lakshmi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.